ப்ரீவியஸ் ரீல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம dji simulator வந்து நம்ம ஆர்சியில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இப்போ அந்த சிமுலேட்டரில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அண்ட் என்னென்ன பேசிக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். dji simulator வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த ஐக்கான் டேப் பண்ணாலே நமக்கு வந்து dji simulator அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. இப்போது இமர்சிவ் ஃப்ளைட் எதுக்குன்னா நமக்கு ஆல்ரெடி drone வந்து ஃப்ளை பண்ண தெரியும், நான் ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் இமர்சிவ் ஃப்ளைட் உள்ள போய்க்கலாம். இல்லைனா பேசிக் drone, நான் drone வாங்கி வச்சிருக்கேன் ஆனால் நான் பெருசாக யூஸ் பண்ணதில்லை, ஸோ நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னும் போது நீங்கள் பேசிக் கோர்சஸ் உள்ளே வந்து வரலாம். உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிகினர்னு சொல்லிட்டே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கைட் அப்படின்னு சொல்லிட்டு கீ பாயிண்ட்ல ஃப்ளைட் மோட் எப்படி சுவிட்ச் பண்ணுறது அண்ட் டேக் ஆஃப் எப்படி பண்ணுறது, basic flight controls and gimbal adjustment, photo video, return and landing அதை பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே வந்து ஓப்பன் பண்ணும்போதே கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸ்டார்ட் கொடுத்தோம்னா நமக்கு வந்து லோட் ஆகுது. லோட் ஆன அப்புறம் நமக்கு மேவிக் ஃபோர் ப்ரோ இங்கே இருக்க மாதிரி வருது. இப்போ என்ன சொல்றதுன்னா ஹாய் பைலட் let's dive, ஐயோ போயிருச்சு. சினிமோட் வந்து ஸ்விட்ச் பண்ண சொல்லுது. ஓகே, சினிமோட் ஸ்விட்ச் பண்ண அப்புறம் நமக்கு இங்கே நோட்டிஃபிகேஷனுமே வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் கார்னர்ஸ்க்கு வந்து ஸ்டிக்கை மூவ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண சொல்லுது. அதாவது இங்கே நமக்கு ஷோ ஆகுது பாருங்கள் கைட்லைன்ஸில். ஓகே, இப்போ நம்ம drone வந்து இப்போ ரோட்டாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ரெடி டு டேக் ஆஃப், அதாவது இப்போ வந்து டேக் ஆஃப் பண்ண சொல்லுது. டேக் ஆஃப் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டுமே நமக்கு வந்து இங்கே கைட் பண்ணிட்டு வர்றது வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே, டேக் ஆஃப் பண்ணிட்டேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சிமுலேட்டரை கைட் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்னு வந்து சொல்லுது. இப்போ ஃபார்வர்ட் போனோம்னா நமக்கு வந்து இந்த ஸ்டிக்கு ஃபார்வர்டு வந்து ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நமக்கு வந்து கைட் பண்ணுது. ஓகே, ஃபார்வர்ட் போயாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆர் ரைட் ஹரிசாண்டல், அதையுமே நமக்கு வந்து எப்படின்னு வந்து இப்போ சொல்ல போகுது. இப்போ வந்து லெஃப்ட் மூவ் ஆகிறதுக்கு வந்து எப்படி ப்ரெஸ் பண்ணணும், ஜாய்ஸ்டிக் மூவ் பண்ணணும். அண்ட் இப்போ ரைட்டுக்கு வருமா, ரைட் மூவ் பண்ணணும்னா நமக்கு வந்து ரைட் ஸ்டிக்கை வந்து இங்கே சஜஸ்ட் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கைட்லைன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு வருது. இதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே எந்தெந்த ஸ்டிக்கை மூவ் பண்ணால் எப்படி drone வந்து மூவ் ஆகும் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு வந்து தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேர்ன் லெஃப்ட்டுக்கு நமக்கு வந்து இங்கே கைட் பண்ணுது. இப்படி நம்ம டேர்ன் பண்ணும்போது drone வந்து ரொட்டேஷன் வந்து லெஃப்ட் ஆகும், அதாவது கேமரா மூவ்மெண்ட் வந்து லெஃப்ட்டுக்கு திரும்பும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட். இது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக நான் drone வாங்கி வச்சிருக்கேன் ஆனால் கற்றுக்கணும் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எனக்கு வந்து drone ஆல்ரெடி ஃப்ளை பண்ண தெரியணுன்றவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆர் அதர் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருந்தால் அப்டக்கல் சென்சார்ஸ் வந்து வேலை செய்யலை அப்படின்னு வந்து நமக்கு வந்து சொல்லுது. இப்போ வந்து நமக்கு வந்து இங்கே ரெட் கலரில் தான் இருக்குது. ஸோ நமக்கு வந்து சென்சார்ஸ் வந்து இப்போ வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த சர்க்கிள் உள்ள போக சொல்லுது. ஏன் போயிட்டேன்.
அடுத்து செகண்ட் சர்க்கிளுமே போயாச்சு. வழி மாறுது. யா நம்ம இதை கைட் பண்ண மாதிரி ஃபோர் சர்க்கிளுமே ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது வந்து எப்படின்னு வந்து சொல்லித்தர போகுது. இப்போ நம்ம இந்த இடத்த வந்து ஃபோட்டோ பிடிக்கணும். ஓ, அங்கே வந்து போக சொல்லுதோ. ஓகே, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான ஐக்கான் வந்து அதாவது டைலர் வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுது. அதாவது நமக்கு இந்த ஏரியா வந்து இப்போ ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு வந்து நமக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுது. வந்து பார்த்தீங்கன்னா ஷட்டர். ஓகே, ஃபோட்டோ வந்து எடுத்தாச்சு. அடுத்து வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வந்து சொல்ல சொல்லுது. ஓகே, ரெக்கார்ட் பட்டன் ஸ்டார்ட் பண்ண சொல்லுது. திரும்ப அகெயின் அதை ப்ரெஸ் பண்ணோம்னா ஸ்டாப் ரெக்கார்ட். அதாவது பேசிக்ஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிட்டன் டு ஹோம், அதாவது சிங்கிள் டேப் பண்ணி லாங் டேப் பண்ணோம்னா நமக்கு வந்து ரிட்டன் டு ஹோம் வரும். அதே தான் அங்கே சொல்லி தர்றதுக்காண்டி வந்தது. நம்மளே வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிட்டன் டு ஹோம் ஆக்டிவேட் ஆகிட்டு நமக்கு வந்து அகெயின் வந்து வந்துட்டுருக்கு.
Landing.
Okay, அதாவது நம்ம இப்போ வந்து பேசிக் டியூட்டோரியல் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் மோட். பட் ஆனால் அதெல்லாம் இன்னும் வரலை. இந்த ப்ராக்டிஸ் மோட் எதுக்குன்னா நம்ம மேனுவலாக டேக் ஆஃப் பண்ணி ஃப்ளை பண்ணி நீங்கள் எப்படி எப்படி விஷுவல்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அப்டேட் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி டிஸ்பிளே வச்ச கண்ட்ரோலர் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நீங்கள் இதுலேயுமே சினிமேட்டிக் மூமெண்ட்ஸ் வந்து நிறையா உங்களால் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இப்போ இந்த பில்டிங் இருக்குது. இப்போ இந்த பில்டிங் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லைக் ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்ட் சென்டர் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி அடுத்த மோடு ஸ்விட்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், இது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச ஆங்கிள்ஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ளை பண்ணியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி டுட்டோரியல்ஸ்லேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அடுத்தடுத்து இருக்குது. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் ஜூனில் இருக்குது. இதெல்லாம் வந்து வரும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸாக ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கும். drone இதுலேயே நம்ம ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையவே dji வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்த அப்டேட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.